வணக்கம் பிக் பாஸ் சீசன் எயிட். என்னங்க ஆச்சு கோவா கேங்க்கு? யார் கண்ணு பட்டுச்சோ என்னமோ தெரியல, இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி ராணுவ ராயனுக்கும் ஜெஃப்ரிக்கும் ஒரு சின்ன சண்டை நடந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ என்னென்னா, ஜெஃப்ரி வந்து பின்னாடி பேசுகிறதுல பயங்கரமான ஆள், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ கோவா கேங்கை பற்றி சொல்லியிருக்கான். பவித்ரா சொல்லுவாங்க, என்னடா அந்த அவங்க உன் உன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, நீ ஏன்டா போகவே மாட்ற அப்படின்னு. அவங்கள்ட்டெல்லாம் போய் யார் பேசிக்கிட்டு இருப்பா, அவங்களோடையெல்லாம் நான் சேர்ந்து கோவா கேங் போவேன்னு நினைக்கிறியா, போகலாம் போக மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருப்பான். அது வந்து ராயன் ராயன் வந்து ஜாக்லின்ட்ட சொல்லிடுவான் போல இருக்குது. ஸோ ஜாக்லின் வந்து கேட்பாங்க, ஏன்டா நீ அப்படி சொன்ன அப்படின்னு வந்து ஜாக்லின் வந்து அவன்கிட்ட இவன்கிட்ட கேட்குறாங்க, ஜெஃப்ரிகிட்ட கேட்குறாங்க. உடனே அவன் என்ன பண்ணுவான், ஜெஃப்ரி பண்ணது தப்பு அந்த இடத்துல, நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டான். அதுக்கு ஆன்சர் பண்ணாமல் ஜாக்லினை தூக்கி மாட்டி விட்டுருவான் மாட்டி விட்டுருவான் சௌந்தர்யாட்ட. நீயும் நேற்று சௌந்தர்யா பற்றி சொன்னையில, அப்போ அது என்ன அப்படின்னு சொன்ன உடனே சௌந்தர்யா வந்து ஜாக்லின்ட்ட கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிறோம், இவன் எஸ்கேப் ஆயிடுவான். ஸோ பயங்கரமாக ட்ரிகர் பண்ணி விட்டுருப்பான். அந்த இடத்துல வந்து ராயனுக்கும் ஜெஃப்ரி ராயனை பார்த்து சொல்லுவான், நீ வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு. அவனும் சொல்லுவான், நீ உன் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு, உனக்கு எனக்கு ஒரே வயசு தானே, என்ன ஒரு வயசு ரெண்டு வயசு தானே டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. ஸோ இவன் என்ன நினச்சிட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் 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 வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இவன் வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி தான் வந்து எல்லாரும் பார்த்து என்னை பாவம்னு நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இவன். அதை வச்சு இவன் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான் அந்த கேமை. நல்லாவே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த சாச்சனா மேட் கேப்டன்ஷிப் மேட்டரில் கூட தெரியும். சௌந்தர்யாட்ட வந்து நான் வின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஜாக்லின்ட்ட வந்து நான் விட்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு போவான். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் சொல்லுவான் ஜாக்லின்ட்ட, சௌந்தர்யாவை அனுப்பி விட்டுட்டு நான் விட்டு கொடுக்கணுன்னு தான் நிறையா டைமில் போய் எடுக்காமல் இருந்தேன், அவள் எடுக்காமல் விட்டுட்டா, லேட்டாக எடு, அது அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. சரியான ஃப்ராட் பை பையங்க அவன். ஸோ இந்த சண்டை தான் போயிட்டுருக்கு. அதை கரெக்டாக அவன் வந்து ராயன் வந்து கரெக்டாக சொல்லுவான். ஸோ அந்த குரூப்புக்கு உண்மையாக இருக்கிறது ராயன் தாங்க. அப்போ இப்போ வந்து ரா ஜெஃப்ரி வந்து பவித்ராட்ட போய் ஜாயின் பண்ணிட்டான் இந்த வீக்கு. ஸோ இந்த வீக்கு வந்து அவன் எப்படி பவித்ராவுக்கு பெ பெஸ்ட்டு பெர்ஃபார்மர்னு கொடுத்தானே எனக்கு தெரியல. ஸோ இந்த வாரம்லாம் பவித்ராவோட தான் அவன் இது பண்ணுவான், பாரு என்ன பாரு. ஸோ விஜய் சேதுபதி சொன்னதுலேருந்து இவன் இந்த சைடு போயிட்டான். அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் கூட அவன் பார்த்தீங்கன்னா ஜாக்லின்ட்ட சொல்லியிருப்பான், எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் தேவையில்லை அப்படின்னு. ஆனால் இங்கிட்டு போய் அந்த அருண், சத்யா, ஜா இது இவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அவன் பேர் என்ன, ஜெஃப்ரி. ஸோ அப்போ கூட அருண் சத்யாலாம் சொல்லும்போது இவன் ஒன்றுமே சொல்ல மாட்டான், எனக்கு வேணான்னு அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டான், அமைதியாக இருப்பான் அப்படியே. அப்போ அவன் சொல்லுவான், அருண் கூட சொல்லும்போது சத்யா, அருண், அப்புறம் ஜெஃப்ரி மூணு பேர் சேர்ந்திங்கன்னா நீ தான் மெஜாரிட்டி அப்படின்னு ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டானுங்க. அதை முந்தா நேற்று நைட்டே டிசைட் பண்ணிட்டானுங்க. ஸோ வெரி கிளவராக அந்த பையன் ப்ளே பண்ணுறான். அவனை நம்புறது <laughs> இன்னும் சௌந்தர்யா என்ன நம்பிக்கிட்டு இருக்கு. அந்த இன்னைக்கு கூட அந்த லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தியை மூடி வைக்காமல் போயிருப்பான். வந்து கேட்டவுடனே அதுக்கு ஒரு திருப்பி திருப்பி விடுவான். இதுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் வச்சுட்டு திறந்து வச்சுட்டு தானே போனாங்க, அப்போல்லாம் கேட்காம இப்போ என்ன வந்து கேட்குறீங்க? உடனே சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணோம், விடு ஜெஃப்ரி விடு அப்படின்னு, தெரியாமல் தானே வச்சுட்டு போனான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சப்போர்ட்டாக வந்து குரல் கொடுப்பாங்க. ஸோ அவன் தப்பிச்சுட்டான். நாமினேஷன் ப்ரீ பாஸ் வச்சு இன்னும் அடுத்து அம்மா அப்பா வர்ற டாஸ்க் வர வந்துடுவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு தெரியலை. ஸோ அவனுடைய உண்மையான முகம் இப்போவாது தெரிய வந்துச்சு. அவனால் பாதிக்கப்பட்டது ரொம்ப சாச்சனா தாங்க. மறைமுகமாக அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருந்தான். இப்போ கோவா கேங்கு இதாக இருக்குது. பார்ப்போம், பா பார்க்கலாம் அடுத்து உண்மையாக ஜாக்லின் எப்படி கிளவராக மூவ் பண்ணுவாங்களா என்னென்னு.